பேசி எங்கள் டீம்னால ஒரு விஷயம் முடியும் அப்படின்னு ப்ரூஃப் பண்றதுக்கான முதல் படிதான் சோ இதுக்கு அடுத்து இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகள் டெக்னிக்கலாகவும் சரி ஃபினான்ஷியலாகவும் சரி எல்லாமே சரி செய்யப்பட்டு அது இன்னும் நேர்த்தியாக அடுத்த லாரா டூ விரைவில் ஆரம்பிப்போம் ஸ்டோரி உங்களுக்கு தான் பார்த்தா கிடைச்ச போராளி ஸ்டோரி தான் இருக்கும்

அந்த சின்ன சின்ன விஷயங்களோட ஒரு தனி மனித வாழ்க்கையை எந்த அளவுக்கு புரட்டி போடும் ஒன்றுமே இல்லை சாதாரணமாக நீங்க போய் ஒரு விஷயம் உங்களுக்கு தப்புன்னு கேட்குற விஷயத்த வெளியே போய் தட்டி கேட்டு பாருங்களேன் அது உங்களை எந்த அளவுக்கு பாதிக்கும்ன்றது தெரியும் ஆனால் நம்ம ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ தான் விரும்புவோம் ஆனா கேட்கும்பொழுது அது அதிகார வர்க்கமா இருக்கலாம் அல்லது அடக்குமுறையா இருக்கலாம் அல்லது அரசியலாக இருக்கலாம் என்ன வேணாலும் இருக்கலாம் ஸோ அது வந்து உங்களை அடுத்து அடுத்து டாமினேட் பண்ண ட்ரை பண்ணும் ஸோ அதுக்கு நீங்க ஒன்று அடங்கி போகணும் அல்லது எதிர்த்து நிக்கணும் எதிர்த்து நின்னால் உங்க வாழ்க்கை அப்படியே தடம் மாறும் ஸோ அப்படி மாறக்கூடிய ஒரு பொண்ணோட லைஃப் தான் இதுல போகும் அப்படி போகும்பொழுது அந்த பொண்ணு வாழ்க்கையில என்ன நடந்தது அந்த ஃபிளாஷ்பேக் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதைக்கு தேவையான கன்க்ளூஷன் மட்டும்தான் கொடுத்துருப்போம் அந்த உண்மையிலேயே என்னென்ன விஷயங்கள் நடந்தது எதனால் அந்த பொண்ணு போனதுக்கு அப்புறம் என்னெல்லாம் ஆச்சு ஸோ அடுத்து அவங்க ஏன் இங்கே வரவே இல்லை அடுத்து இங்கே வந்ததுக்கு அப்புறம் அவங்க தன்னுடைய பழைய வாழ்க்கையை மீட்டாங்களா இல்லையா அதை மீட்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் செஞ்சாங்க அதுக்கு ஏஸ் அ ஹீரோவா மெஹ்ரூஃப் பிரதர் சப்போர்ட் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பிளான் பண்ணாங்க இன்ஸ்பெக்டர் வந்து எந்த இடத்துல டைவெர்ட் பண்ணிவிட்டு வேற பொண்ணுக்கு மாற்றி விட்டாரு இனிமே அவங்களுக்கும் அந்த இன்ஸ்பெக்டருக்கும் என்ன நடக்கும் அப்படின்ற தான் செகண்ட் பார்ட் ஃபுல்லா போகும் ஸோ அதுக்காக தான் கண்டிப்பா எடுக்கிறேன் அதுக்காக நான் உங்களை நான் கூப்பிட்டு இருக்கிறேன் ஏன்னா படம் ரிலீஸ்க்கு முன்னாடி பிஸ்னஸ் பேசிட்டு இருந்தவங்க வேற ஸ்டீட்ல இருந்தது இப்போ ரெண்டு நாள் பேசிட்டு இருக்க இது வேற மாதிரி இருக்குது அதுக்கு வந்து பத்திரிகைக்காரர்களும் உங்க ஊடகங்களும் தான் மிக்க நன்றி சொல்லணும் ரொம்ப பாசிட்டிவாக எழுதிருக்கீங்க அதே அது எங்களை மாதிரி ஆட்களுக்கு பாசிட்டிவாக எழுதுறது ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஏன்னா பெரிய பெரிய படங்கள் வரும் பொழுது நான் சக்சஸ் மீட் வச்சிருக்கேன்னா சந்தோஷமா தான் இருக்கேன்

அவர் காலையில் மணிக்கு பண்ணுறாங்க சாயங்காலம் வந்து ஏஞ்சி வீட்டுக்கு வந்துட்டார் இது மாதிரி ஒரு சம்பவங்களை சுவாரஸ்யமான சம்பவங்களை கோர்த்து தான் நாங்கள் ஒரு படமாக எடுத்திருக்கிறோம் இப்போ நீங்கள் பார்த்துருக்க ஒரு முப்பது சதவீதம் உங்களுக்கு கன்வே பண்ணியிருக்கறோம் அடுத்த பாட்டில் பார்க்கும்போது செவன்ட்டி பர்சென்டேஜ் இந்த கதை வேற ஒரு தளமாக வேற ஒரு களமாக இருக்கும் அது வேற மாதிரி இருக்கும் பாப்பீங்க கண்டிப்பா சரிங்க சரி என்னங்க எதா என்ன பண்ணலாம் சொல்றீங்க இந்த படுதல அந்த ஒரு politician-அ நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க சார் என்ன சரி இந்த இந்த நீங்க வில்லனே நீங்க கண்டுபிடிக்கல நான் கண்டுபிடிச்சி அதுதான் சார் சரிங்க சரி ஒட்டி தான்

அடுத்தடுத்து கண்டிப்பா ஹீரோவாக இந்த பார்த்தா என்ன ஒரு மாதிரி தெரியல உங்களுக்கு சரி சரி சரிங்க ஒரு ஒரு கிட்டத்தட்ட சதவீதம் என்னுடைய இந்த படத்துல பாத்துருப்பீங்க லீடா வந்திருப்பேன் இல்லீங்களா ஓரளவு உட்கார வச்சுட்டேன்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட் படத்துல வேற மாதிரி பண்ணுவோம் கண்டிப்பா நான் டுவிட்டு நல்லாவே பாடுவேன் இந்த படத்துல ரெண்டு பாட்டு ட்ராக் நான் தான் பாடி கொடுத்தேன் ரெண்டு பாட்டு எழுதிருக்கிறேன் சரிங்களா நல்லாவே பண்ணுவேன் அசிஸ்டென்ட் எல்லாமே காட்ல வந்து இல்ல இல்ல சார் இல்ல இல்ல என்ன கொடுக்கணும்னு நினைச்சேமா கொடுத்துட்டோம் நெக்ஸ்ட் நீங்க கேக்குறதுக்கெல்லாம் கண்டிப்பா கொடுப்போம் சரிங்களா சார் நீங்க ஜெனரேட் பாயா அர்ச்சனா வந்து முட்டை காட் வந்து எது சஷ்வீத কমিட்டிங் சரி முட்டை காட் இருக்க அவசியம்អត់ يعني டைரக்டர் வந்து அவரோட ஒரு பெரிய ஹீரோ ஒரு பெரிய வந்து வந்து ஒரு சார் சார் அந்த அந்த மாதிரி எதுவும் முன்னாடியே ஸ்கிரிப்ட் வந்து போதைக்கு அடிமையான ஒரு பையன் அவங்க வந்து ஒரு பாட்டி பண்றாங்க ஒரு சிங்கப்பூர் போறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி எல்லா தப்பையும் பண்ணிட்டு ஜம்ப் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் சோ அன்னைக்கு நைட் வந்து எந்த அளவுக்கு அவன் எக்ஸ்ட்ரீம் ஜாலினஸ் அனுபவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஹாப்பினஸ் அனுபவிக்கிறதுக்காக தான் அந்த பொண்ணு கிட்ட போறான் அவங்க வந்து அந்த ஸ்மோக் பண்ணி அந்த கஞ்சாவை வந்து அந்த போதையை வந்து அந்த பொண்ணுக்கு வாய் வழியாக இன்ஹேல் கொடுக்கணும் அப்படின்றது தான் அந்த கான்செப்ட்டு ஸோ அவங்களுக்கு அதில் போதையாகிட்டு திருப்பி அங்கே தப்பு பண்ணணுன்ற ஒரு கான்செப்டில் தான் போகுது ஆனால் அது வந்து நடக்க முடியாமல் அது எப்படி தப்பிச்சு போகிறா அந்த பொண்ணு அப்படிங்கிறது தான் அது த்ரில்லருக்காக கொண்டு போகிறதுக்காக தான் அந்த சார் அந்த சப்ஜெக்ட் வச்சார் சரிங்களா எப்படி தொடர்ந்து அந்த கலரே வந்து வந்து லீடே சரி சரி அதுதான் இது வந்து எல்லா கேரக்டர்ஸ்க்கும் அப்படின்றது மாதிரி இல்லை அந்த டைலாக்லேயும் நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன் மிஸ்ஸிங் கேசஸில் மேட்சான காஸ்டியூம்ஸ் அப்படின்னு வரும்பொழுது யார் கனெக்ட் ஆகிறாங்க அந்த கேரக்டர் தான் இந்த இன்வெஸ்டிகேஷனில் ட்ராவல் பண்ணுறாங்க ஸோ அந்த டைமில் ரெண்டு மூணு பொண்ணுங்க கூட காணாம போயிருக்கலாம் அப்போ எந்தெந்த இந்த ட்ரெஸ் கோட் இந்த மற்ற விஷயங்கள்லாம் யார் கூட மேட்ச் ஆகுது அப்படின்ற போது இந்த காஸ்டியூம் மேட்ச் ஆகக்கூடிய பொண்ணு தான் இந்த கேஸில் கனெக்ட் ஆவாங்க ஸோ ஒரு பொண்ணு தொலைஞ்சு போயிருக்கா தொலைஞ்சு போயிருக்கும்போது வேற ட்ரெஸ் போட்டுருந்துருப்பாங்க அதே போல் டெட்பாடி கிடைச்சிருக்கும்போது இந்த காஸ்ட்யூம் தான் ஃபர்ஸ்ட் கேட்பாங்க இது உங்கள் பொண்ணோட காஸ்டியூம் மாதிரி இருக்கா அப்படின்றது கேட்பாங்க அப்போ அது வந்து அந்த கனெக்டிவிட்டிக்காக தான் அந்த நேரத்தில் பல பெண்கள் தொலைஞ்சு போயிருக்கலாம் இந்த பொண்ணு மட்டும் இந்த கேஸ்குள்ளே வர்றதுக்கு முக்கிய காரணம் அந்த காஸ்டியூம் ஸோ தான் கனெக்ட் பண்ணியிருக்கோம் அதை

ரெண்டு மெயினான கேரக்டர் ரொம்ப சாதுவா இருக்கக்கூடிய ரெண்டு கேரக்டர் அந்த கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அசோக் பிரதர் அண்டு அனுஷ்ரியா அதாவது லாரா அண்டு மைரூப் அவங்க ரெண்டு பேரும் இந்த பொண்ணு இறந்துட்ட தான் போலீஸ நம்ப வச்சிட்டால் இப்போ லாரான்ற ஒரு பொண்ணு இறந்துட்டதான் நம்ம நம்ப வைக்கும் பொழுது அந்த பொண்ணோட வாழ்க்கை சுதந்திரமா கிடைச்சிரும் ஸோ அந்த பொண்ணோட அவங்களுடைய லைஃப் அவங்களுக்கு திரும்ப கிடைக்கும் போது அவங்க ரெண்டு பேரோட தனிப்பட்ட வாழ்க்கையை மறுபடியும் டிராவல் பண்ண முடியும் அப்படி ஒரு விஷயம் அவங்க பிளான் பண்ணி ஒன்று பண்றாங்க ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு பொண்ணுக்கு சாதகமா ஒரு இன்ஸ்பெக்டர் முடிச்சுட்டு போயிடுறாரு அப்போ அந்த பொண்ணு வந்து இன்னுமே தேடப்படும் குற்றவாளியாவே இருக்கா ஸோ அந்த சூழ்நிலையில அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்ற தான் நாங்கள் எண்டு முடிச்சிருக்கோம் ஸோ ஒரு புரிதலுக்காக தான் அந்த நிமிஷம் ஸ்டோரி அது ஒருவேளை அந்த ஜஸ்டிஃபிகேஷன் வேணுன்றவங்க அதை பார்த்துக்கலாம் ஏன்னா எல்லாரும் அதை நோட்டீஸ் பண்ணுவாங்க தெரியாது சிலர் வந்து அந்த ட்விஸ்டி என்கிட்ட எல்லாருமே கேட்டாங்க பார்த்த அத்தனை பேரும் அப்போ தாங்க செத்தது இந்த கேள்வியை கேட்காத அவர்களே கிடையாது அந்த கேள்விதான் நம்ம படம் ஏதோ ஒரு விஷயத்த அவங்களுக்கு ஆர்வத்தை இருக்கு என்று வரும்போது ஒரு ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அவங்க படத்தை முழுமையாக கவனிச்சிருக்காங்க அந்த கவனிச்சதுக்கான பலன்தான் இன்று வரும் அப்போ யாரு தாங்க செத்ததுன்ற ஒரு ஆர்வம் ஸோ அது எங்க படம் கொடுத்துருக்கு அதுக்காக தான் அந்த விஷயம்

இப்போ ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் தேவையான இடங்கள் எல்லா இடத்துலையும் காட்டியிருக்கேன் காட்டியிருக்கேன்னு தான் நினைக்கிறேன் இல்லை இல்லை நான் கண்டிப்பாக காட்டியிருக்கேன் உங்களுக்கு அது வேலை எந்தெந்த இடங்களில் ஸ்டேஷன் காட்டியிருக்கலான்னு தோணுச்சுன்னா நான் அடுத்த முறை அதை சரி பண்ணிக்கிறக்கா அவங்கள்ட்ட கேட்டுக்கிறேன் எனக்கு கான்ஃபிடென்ட்டாக என்னென்ன தேவையோ அது எல்லாமே நான் ஸ்டேஷனில் தான் வச்சுருக்கேன் அது பர்ஃபெக்டாக இருக்குது அண்ட் அது பத்து லைன் நான் பசங்க உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன் என்னென்ன இடம்னு ரெண்டாவது அந்த காஃபி மேட்ரு வந்து இப்போ பொதுவாகவே ஒரு ஆக்டிவிட்டி அப்படின்றது தான் ஒரு கேரக்டரைசேஷனை வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே பில்ட் பண்ணும் ஸோ ஒரு கேரக்டர் அப்படியே எழுதி அப்படி நிற்க வச்சு டைலாக் பேசுங்க அப்படின்னு பேசும்போது அது அவ்வளோ நல்லா இருக்கும்னு எனக்கு தோணலை ஸோ ஒவ்வொரு கேரக்டருக்குன்னு ஒரு ஆக்டிவிட்டி தேவை அந்த ஆக்டிவிட்டி யதார்த்தமாக நடைமுறையில் நான் பார்த்து நான் என்னுடைய பல கழகங்களின் நண்பர்கள் ஸோ அப்படியெல்லாம் பார்க்கும்போது இவங்க எந்த விஷயம் பண்ணால் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும் அப்படின்றதுக்காக யோசிச்சது தான் அதில் ஸ்பெசிஃபிக்காக போலீஸ்னாலே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கலாம் இல்லை சிகரெட் அடிச்சுட்டு இருக்கலாம் இது ரெண்டு தான் ரொட்டீனாக போகும் எனக்கு அது ரெண்டும் வேணான்னு தோணுச்சு நான் நிறைய டீ குடிப்பேன் மியூசிக் டைரக்டர் எல்லா பர்சனட்லி எதோ சொல்கிறாரோ இல்லையோ அதை கரெக்டாக சொல்லிடுவார் நான் டீ குடிப்பேன் இல்லைன்னு சொல்லுவேன் ஸோ அது ஸ்பெசிஃபிக்காக வைக்கலாம் ஒரு கேரக்டராக ஒரு யதார்த்தமான மனிதர் பொழுது மேபி இருக்கலாம் ஸோ அது காட்டுறதுக்காக அதுக்காக தான் ஸ்பெசிஃபிக்காக அனைவருக்கும் மிக்க நன்றி அடுத்தடுத்த படைப்பில் வரும்போது இதே ஆதரவை கொடுத்து எங்களை வெற்றி டீமை வெற்றி பெற சொல்ல வேண்டும் கண்டிப்பா என்ன மாதிரி சின்ன படங்கள் அனைத்து படங்களுக்கும் நல்ல ஒரு எழுதி வெற்றி பெற தான் என்னுடைய இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காரைக்காலில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க கடலூர்ல இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க அங்கெல்லாம் கோலாகலமா இருக்குது இந்த மெட்ராசும் சரி கோயம்புத்தூர் எல்லா ஓடிட்டு இருக்கு வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கு நல்ல ரிசல்ட் ரிவியூ நல்லா வந்துட்டுருக்கு அதுக்கு உங்களுக்கு மிக மிக மீண்டும் மீண்டும் நன்றி சொல்றேன் மக்களுக்கு மட்டும் ஒரு முக்கியமான வேண்டுகோள் இதை வந்து எல்லா பக்கமும் எங்களுக்கு நல்லபடியா போயிட்டு ஆனாலுமே நல்ல படங்களுக்கு மக்கள் தேட்டர்லேயும் வந்து ஆதரவு கொடுக்கணுன்றது ஒரு சின்ன வேண்டுகோள் ஓடிடியில் வரும்போது பார்த்துக்கலாம்னு நினச்சிக்காமல் இன்னுமே நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா எங்களுடைய ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகும் தேட்டருக்கு எல்லாருக்குமே இன்னும் கான்ஃபிடன்ஸ் அதிகமாகும் அடுத்தடுத்து படங்கள் எடுக்கும் பொழுதும் இப்போ ஏன்னா நாங்கள் முன்னாடி ஒர்க் பண்ண படங்கள் எல்லா படங்களுக்குமே ஒரு டவுட் இருக்குது தேட்டருக்கு போகணுமா டேரெக்டாக ஓடிடியில் கொடுத்துருவோமா அப்படின்னு கேட்பாங்க நாங்கள் போராடி தான் இதை வந்து பெரிய திரைக்கு கொண்டு வந்தோம் ஏன்னா டைரெக்டாக ஓடிடிக்கும் கேட்டாங்க இல்லை டேரெக்டாக போக வேண்டாம் பண்ணுறது ஒரு பெரிய திரை அனுபவம் தான் அது ஆசைப்பட்டு தான் நாங்கள் அதுக்குள்ளெல்லாம் வந்தோம் படம் பார்க்குறது தேட்டரில் பார்க்குறது அதெல்லாம் ஒரு கிரேஸ் அதுக்காக தான் வந்திருக்கோம் மக்களும் அதை இன்னும் விரும்புகிறாங்க ஸோ நல்ல படங்கள் அப்படின்னு தெரிய வரும் பொழுதாவது அதை தேட்டரில் போய் பார்த்தாங்கன்னா இன்னும் இந்த மாதிரியான படைப்புகள் திரைக்கு வர்றதுக்கான ஒரு அங்கீகாரமாக இருக்கும் எல்லோரும் தேட்டரில் பாருங்கள் நன்றி